Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட தமிழ்நாடு என்ற இலக்கை அடைய பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கும் வகையில் திமுக அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இரண்டு நாள் உலக மகளிர் உச்சி மாநாடு தொடங்கியது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், உலக வங்கியின் மண்டல இயக்குநர் செம் மெட்டே, ஐநா பெண்கள் அமைப்பின் பிரதிநிதியான காந்தா சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், பெண்கள் எந்தவித அச்சமும் இன்றி வாழ திராவிட மாடல் அரசு உரிய கட்டமைப்பை உருவாக்கும் என்று குறிப்பிட்டார்.
நாங்களும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் கொண்ட தமிழ்நாடு என்னும் எங்கள் இலக்கை அடைய பெண்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கணும்னு செயல்பட்டு வரோம். இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு நான் தரக்கூடிய பிராமிஸ் என்னன்னா, ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்கக்கூடிய, ஒவ்வொரு பெண்ணும் சுதந்திரமாக வாழ, பெண்கள் மரியாதையான ஊதியத்தை பெற்றிட, பெண்கள் தொழில் முனைவோர்களாக மாற, பெண்கள் எந்தவித அச்சமில்லாமல் வாழ எனது தலைமையிலான உங்க திராவிட மாடல் அரசானது உரிய கட்டமைப்பை உருவாக்கும்.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.